kanguva இப்போ இந்த படத்தோட டீசர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த படத்தை ட்ரோல் பண்ணவங்க கூட பார்த்தீங்கன்னா வாயை பொத்திக்கிட்டு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்காங்க. ஸோ இப்போ இந்த படத்தை பற்றி தயாரிப்பாளர் தனஞ்சயன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆக்சுவலி தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா kanguva படத்தை ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா இந்த படத்துக்கு பெரிய அளவில் கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதா விஷயம். அதாவது இந்த படம் மிகப்பெரிய பட்ஜெட்டு, பிரம்மாண்டமான படம், எல்லாத்தையும் மீறி இந்த படத்தோட கண்டென்ட்டே ரொம்ப ஸ்பெஷலாக, யூனிக்காக, பிரம்மாண்டமாக இருக்குது. அதனால தான் இந்த படம் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். இதுக்கு முன்னாடி பாகுபலி டூ, KGF two இந்த படங்கள் தான் ஆயிரம் கோடியை வசூல் செஞ்சது. கண்டிப்பாக இந்த kanguva படம் வந்து நிச்சயமாக ஆயிரம் கோடி வசூலை ஈஸியாக அடிக்கும் அப்படிங்கிறது தான் நாங்கள் ஷியூராக சொல்கிறோம். ஏன்னா எல்லா கண்டென்ட்டுமே kanguva படத்துக்காக அமைஞ்சு வந்திருக்கு. அந்த தைரியத்தில் தான், அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் சொல்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் நார்த் இந்தியாவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஹீரோ அப்படின்னா அவர் வந்து suriya தான். ஸோ suriya இருக்கும்போது kanguva ஒரு மிகப்பெரிய அறுவடையை பாலிவுட்லேயும் பண்ண போகுது. ஸோ ஞானவேல் ராஜா அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ படம் வெளியாகிறதுக்கு இன்னும் ஆறுலேருந்து ஏழு மாதம் இருக்குது. அதுக்குள்ளே எல்லா பிஸ்னஸுமே முடிஞ்சிடும். டீசர் ரிலீஸ் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஃபோன் பண்ணி இந்த மொழியில் வெளியிடலாம் அப்படின்னு அவங்கவுங்க வேண்டுகோளை தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த படத்தோட டீசர் ஆங்கிலத்தை கூட ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதா உண்மை. சரிகமப்பா நிறுவனம் இந்த படத்தை வந்து போஜ்புரியில் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நான் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா கிட்ட இந்த விஷயத்தை சொல்லும் போது போஜ்புரி மட்டுமல்ல, குஜராத்தி, பஞ்சாபி, ஒரியா இப்படி ஆறு மொழிகளில் டப்பிங் செய்ய சொல்லியிருக்காரு. ஸோ இதற்கான டப்பிங் வேலைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜரூராக நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மிகப்பெரிய காரணம் இந்த படத்தோட கண்டென்ட் நல்லா இருக்கு அப்படிங்கிறது தான். கிறிஸ்டோபர் நோலன் ஒரு வேர்ல்டு இயக்குனர். அவர் நாட்டில் நடந்த கதையை வந்து அவர் பயோபிக்காக எடுத்து ஜெயிச்சார் இல்லையா? கிட்டத்தட்ட அவரோட படத்தை இங்கே பார்க்கும்போது எப்படி எப்படி ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி கூஸ்வம்ஸாக ஃபீல் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இந்த kanguva படம் ஒரு பேன் வேர்ல்டு படம். kanguva பார்க்கும்போதும் அதே கூஸ்வம்ஸை வந்து நிச்சயமாக வந்து ஆடியன்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த படம் சாதாரண வெறும் கமர்ஷியல் படம் கிடையாது, ஒரு யூனிக்கான பேன் வேர்ல்டு படம்னு திரும்ப திரும்ப நம்ம தனஞ்சய் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. ஸோ kanguva படம் இதுவரைக்கும் எடுத்தது டப்பிங் வரையும் பார்த்ததில் ஒரு சிலர் அவரும் ஒருத்தர். ஸோ அவரே இந்த அளவு கான்ஃபிடண்ட்டாக சொல்லும்போது kanguva படம் ஆயிரம் கோடி வசூல் நிச்சயம். நிச்சயமாக இந்த படம் தமிழ் சினிமாவுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு மற்ற விநியோகஸ்தர்களும் உறுதியாக சொல்கிறாங்க.